Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பண்ண போகிறது ஒரு இஞ்சி தொக்கு தாங்க. இஞ்சி தொக்கு ரொம்ப உடம்புக்கும் நல்லது. அஜீரண கோளாறு, ஜீரணமாகறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஏற்ற ஒரு தொக்கு தாங்க. இது கண்டிப்பாக இவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட, மோர் சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு சைட் டிஷ் தாங்க. இது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். முதல்ல இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வறுக்க வேண்டிய பொருளை வறுத்துக்கலாம். கடுகு ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன். ரொம்ப வெந்தயம் போட்டுறாதீங்க, கசப்புத்தன்மை ஆகிடும். நல்லா கொஞ்சம் அப்படியே வறுத்து எடுத்து ஓரங்கட்டிட்டு அப்படியே பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி வந்து நல்லா தோலை சீவிட்டு நல்லா கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து தான் நம்ம இப்போ வதக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டுருவோம். எண்ணெயில் விட்டு நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அப்போ தாங்க அட்டகாசமாக இருக்கும். நல்லா வந்து இப்போ வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வெங்காயத்தொக்கு நம்ம எப்படி வதக்குறோமோ அதே மாதிரி இஞ்சி தொக்கும் அதே மாதிரி தாங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நடுவில் வந்து புளி நல்லா கடுக்காமல் இருக்கிறதுக்கு, நல்லா காரசம் புளிப்பாகவும் காரமாகவும் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தாங்க புளி கொஞ்சம் ஆட் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். நான் பொடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் வாங்க. இந்த புளி இஞ்சி அதை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக பண்ணால் ஒன்றும் வீணாக போகாது. எப்படி பண்ணாலும் நம்ம நல்லெண்ணெய் விட்டு பண்ணுறோம்ல, அதனால் எப்படி பண்ணாலும் நம்மளுக்கு கெட்டு போகாதுங்க. தண்ணி விடாமல் பண்ணோன்னா கண்டிப்பாக கெட்டு போகாது. கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா வாசனைக்கு போட்டு அந்த அரைச்ச விழுது போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயிலே போட்டுறணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து நாட்டு சர்க்கரை உப்பு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. சூப்பராக அந்த பொடி பண்ணதையும் சேர்த்து ஆட் பண்ணிடணும் இதோட. அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி கொண்டு வரணும். அந்த பதத்துக்கு நம்ம அடுப்பு சின்னதாக வச்சுட்டு கொண்டு வந்தால் சூப்பராக இஞ்சி தொக்கு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு ஏற்ற நல்ல ஒரு சைடிஷ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம அடுத்த நல்ல ரெசிபி வர வரைக்கும் பாய்.